It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் வந்து Jayamravi versus Aarthi திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நியூஸ் வந்து நம்ம பரபரப்பாக பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Aarthi வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருந்தோம். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து Jayamravi வந்து டிவோர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது, அதுக்கப்புறமா வந்து Aarthi அதுக்கு Reply கொடுத்தது, அதுக்கப்புறமா வந்து அதை வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கேட்கும் போது வந்து Jayamravi வந்து சொன்ன விஷயங்களாகட்டும், அதுக்கப்புறமா ஆர்ஜே ஷா அவரோட வீடியோவில் நிறைய விஷயம் ஷாக்கிங்காக வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து என்னடா இது இப்படி போயிட்டுருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ Aarthi சைட்லேருந்து எந்த ஒரு விளக்கமும் வந்து கொடுக்காமல் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனமும் வந்து வந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா Aarthi வந்து ஒரு Reply வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மூலமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து பப்ளிக்காக என்னோடய பர்சனல் லைஃப் பற்றி போயிட்டுருக்க ஒரு விஷயத்த நான் இந்த டைமில் இம்பார்ட்டண்ட்டாக நான் நோட்டீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சைலண்ட்டாக இருக்கிறனால என் மேலே ஒரு தவறு இருக்கோ இல்லைனா வந்து ஒரு வீக்னஸாக வந்து யாரும் வந்து பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ இதை வந்து சொல்கிறேன். ஸோ நான் வந்து ஏன் இவ்வளோ நாள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னா, நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் டிக்னிஃபைடாக வந்து ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஈவன் என் மேலே வந்து நிறைய பேர் வந்து தேவையில்லாமல் பேடாக வந்து ஒரு இம்ப்ரெஷன் வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் ட்ரூத் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நான் வந்து லீகல் சிஸ்டமை வந்து நம்புகிறேன், அதிலிருந்து உண்மை வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு விஷயத்தை இங்கே கிளியர் பண்ண நான் விரும்புகிறேன். ஸோ நான் பப்ளிக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் வந்து ஒரு மியூச்சுவல் கன்சென்ட்டாக இது வந்து இல்லை அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து எனக்கு தெரியாத மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்தது. Jayamravi வந்து அவங்களுக்கு தெரியும், 2 டைம் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு அந்த விஷயமெல்லாம் நடந்தது. அவங்க வந்து நோட்டீஸில் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கிளாரிஃபை பண்ணுறாங்க. நான் சொன்ன விஷயம் வந்து இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறது வந்து எனக்கு முன்னாடியே தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து நான் சொல்ல வந்தேன். பட் அது வந்து தவறாக புரிஞ்சுட்டு நான் டிவோர்ஸ் பற்றியே வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன மாதிரி வந்து அது போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அதே மாதிரி நான் ப்ரைவேட் கான்வர்சேஷன் எல்லாமே வந்து நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி கடைசியாக வந்து மேரேஜை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து என்னோடய ஃபேமிலியோட வெல்பீயிங்க்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ காட்ஸ் கிரேஸோட கைடன்ஸ் வந்து எனக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து Aarthi வந்து சிம்பிளாக வந்து முடிச்சிருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து Aarthi சைட்லேருந்து கொடுத்த Reply. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.